ஒரே விழா கோலமாக தான் இருக்குது. நேற்றே அறிவிச்சாச்சு, உலகநாயகன் கமல்ஹாசன் மகேந்திரன் இணைந்து தயாரிக்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க, சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ணுறாருங்கிற முதல் அறிக்கையை நேற்றே விட்டுட்டாங்க. விட்டதுலேருந்து ஒரே மகிழ்ச்சியில் இருக்காங்க. காலம்புற பதினொன்றரை மணியிலேருந்து ஆரம்பித்த மகிழ்ச்சி இன்னும் நீடிக்குது. அது சீக்கிரமாக அது எப்போது படப்பிடிப்பு தளத்துக்கு போகிறார்கள் என்பதை தெரிஞ்சால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். அது வந்து உலக நாயகன் வந்து எல்லா பொறுப்பையுமே ஏறத்தாழ சூப்பர் ஸ்டார்கிட்ட விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் எப்போ டேட் கொடுக்குறாரோ அப்போ இவங்க கிளம்புறதுக்கு இப்போ ரெடியாக இருக்காங்க. இவங்க படத்தை விட, அதாவது அன்பறிவு தயாரி அன்பறிவு இயக்குகிற படத்தை விட இந்த படத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் வந்து டைரக்டர் சிபி சக்கரவர்த்தி ஜாயின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே நம்ம மகேந்திரன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மகேந்திரன் வந்து வலது கையாக இருக்கார், இன்றைக்கி உலகநாயகனுடைய வலது கையாக இருக்கார். இவர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அட்வைஸ் பண்ணுறதோ இருக்கும், கொஞ்சளவு இருக்கும். ஆனால் ஏறத்தாழ எதுவும் எதிர்த்து சொல்கிறது இல்லை உலகநாயகன் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய சகோதரர் சு சந்திரஹாசனுக்கு இணையாக இருக்கிறாரு அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசனை ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதே நம்பிக்கை தான் நமக்கு இருக்குது. ஏன்னா அவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்கள் என்றைக்குமே அவர் நல்லவர்களாக தான் இருப்பாங்க. இதை பசுபதி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து தன்னுடைய நடிப்பை விட மற்றவர்கள் யாரும் பெருசாக நடித்தாலும் கோவப்பட மாட்டார், ஆத்திரப்பட மாட்டார், பொறாமப்பட மாட்டார். ஒரு நடிகனுடைய கலைத்திறமை அவன் வெளிப்பட்டு வரணும், அவன் தயங்கக்கூடாது, தாராளமாக நடிக்கணும் அப்படின்னு இடம் கொடுப்பார். இடம் கொடுக்கறது மாத்திரமில்ல, அதை ஊக்குவிச்சு அதை காட்சி அமைப்பில் சேர்த்துக்குவார். யாரையும் மட்டம் தட்டுற எண்ணம் உலகநாயகனுக்கு கிடையாது அப்படிங்கிறத பசுபதி, ஆர்டிஸ்ட் பசுபதி ஒரு நல்ல நடிகர், அவர் சொன்னதை இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம கமல் அபிமானிகள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நான் நினைவுபடுத்துகிறேன். ஆக ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இன்னொரு பிரச்சனை டைரக்டர் இப்போ சிபி சக்கரவர்த்தியை பற்றி. அவர் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், தப்பு இல்லை, இருக்கலாம். ஏன் வசதியான இப்போ கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை வந்து டைரக்ட் பண்ணக்கூடாதா? ஏழை வீட்டு பிள்ளை தான் வந்து டைரக்ட் பண்ணுமா? தாராளமாக டைரக்ட் பண்ணலாம். என்னன்னா அவர் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாருங்கிறாங்க.
கொஞ்சம் ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் ஒரு மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் காரணமாக தான் ஏற்கனவே உல நம்ம ரஜினிகாந்துடைய அவருக்கு கதை சொல்ல போய் கொஞ்சம் ஒரு அந்த ஆட்டிடியூட் சரியில்லைன்னு அப்போ சரியில்லைன்னு விளக்கப்பட்டவர் அப்படிங்கிற தகவல்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம கொட்டடிக்கு வந்திருக்கிறாரு அந்த குதிரை, அது நல்ல பந்தய குதிரை, நல்லா ஓடுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது ஓடி கப்பை வாங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாமும் இருப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இனி இந்த இந்த பொங்கலை ஒட்டி ரெண்டு படங்கள் வருது. ஒன்று பராசக்தி, இன்னொன்று ஜனநாயகன். ஒன்று விஜய் நடித்தது, இன்னொன்று சிவகார்த்திகேயன் நடித்தது. சிவகார்த்திகேயன் திறந்த மனதோடு அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பேசல அந்த ஆடியோ லாஞ்சில் பேசுனதை பார்க்கும்போது அவருக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லைங்கிறத சொல்லி காட்டியதோட, என்னை எதிர்த்து பேசுவதற்கு பெய்டு ரிப்போர்ட்டர்ஸ், பெய்டு ஊடகங்கள் இதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டன, இன்னும் பயன்படுத்தப்படுறாங்க. ஆனால் நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன், நான் தயங்க மாட்டேன். எனக்கு கோடான கோடி ரசிகர்கள் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள். ஆகவே முதல் நாள் நீங்கள் வந்து அண்ணன் படத்தை பாருங்கள், அதாவது விஜய் படத்தை பாருங்கள், அடுத்த நாள் வந்து என் படத்தை பாருங்கள் அப்படின்னு ரொம்ப திறந்த மனதுடன் உள்ளத்தில் எந்த வித வஞ்சகமும் இல்லாமல் அதை சொல்லியிருக்காரு. இந்த பராசக்தி படம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆதிக்க இந்தி எதிர்ப்பு, எதிர்ப்புன்ட்டுல ஆதிக்க இந்தி திணிப்பு, அதை எதிர்த்து எடுக்கப்பட்ட படம். அந்த காலத்தில் இந்த போராளிகளுக்கு, அதாவது இந்த மாணவர்களுக்கு பணம் கொடுத்து ஊக்குவித்தது தமிழ்நாடு நாளிதழ் ஸ்தாபகர் நிறுவனர் கருமுத்து தியாகராஜ செட்டியார் என்று சொல்லி அன்றைய காங்கிரஸ் அரசு கைது பண்ணது. அது இதில் வருதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அந்த தமிழ்நாடு நாளிதழில் நானும் பணியாற்றியவன். ரிப்போர்ட்டர்கள் மொத்தம் அந்த முப்பது வருட காலத்தில் மூணு ரிப்போர்ட்டர் தான் அதில் பணியாற்றிருக்கோம். ஒருத்தர் பி துரைராஜ், இன்னொருத்தர் எம் ராஜாராம், இவர் சென்னையில் தினமலர் ரிப்போர்ட்டராக இருந்தார். நான் வி சுப்பிரமணியன் என்கின்ற தேவிமணி. நான் இந்த மூணு பேர் தான் அந்த தமிழ்நாடு பத்திரிகையில் வேலை பார்த்தோம். ஆனால் பெருமைக்குரியவர்கள் அதில் இருந்திருக்காங்க. யார் யார் இருந்திருக்காங்கன்னா, திருவாசகமணி கே எம் பாலசுப்ரமணியம் ஆசிரியராக இருந்திருக்காரு. பேராசிரியர்கள் ரத்னசாமி, பேராசிரியர் ரத்னசாமி அவர் வந்து லா காலேஜில் பிரசிடென்ட், இது முனை முதல்வராக இருந்திருக்கார். பச்சையப்பன் கல்லூரிக்கு முதல்வராக இருந்திருக்கார். பின்னாளில் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருந்தார். அப்புறம் டிஏவி நாதன், இவர் பெரியாருடைய கெழுதகை நண்பர் இவர். மு ஏழுமலை. துணை ஆசிரியர்களாக இருந்தவர்களில் முக்கியமானவர் ஐயா பழ நெடுமாறன், ஆ ராமசாமி, எஸ்டி ராய், இவர் காலத்தில் நான் பணியாற்றினேன். T R Rajagopalan, M Kamarajulu, G Govindarajan, S T Kallapiran, J V Kannan. இவர் வீட்டில் தான் திமுக பிறந்தது, அதை மறந்துடாதீங்க. இவர் வீட்டில் தான் திமுக ஒதுக்கியது. அப்புறம் எம்எஸ்பி சண்முகம், சுவராமன், ஜெயபாலன், வல்லநாட்டான், ஆர்எம்டி சம்பந்தம், இவர் தான் தினமணி ஆசிரியராக சென்னையில் இது பண்ணவர். இந்த இதில் என்னையும் ஜெயபாலனையும், அந்த தமிழ்நாடு மூடப்பட்டதும் என்னையும் ஜெயபாலனையும் அண்ணன் ஈவி கே சம்பத்திட்ட அனுப்பிச்சி வச்சவர் ஐயா பழ நெடுமாறன் தான். நீங்கள் அங்கே போய் அண்ணன்கிட்ட வேலை பாருங்கள், அவர் ஜி இது ஜெயபெரிய பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கார், அந்த பத்திரிகையில் போய் ஜாயின் பண்ணுங்கள், இந்த பத்திரிக்கை மூடிட்டாங்கன்னு கவலை வேணாம்னு சொல்லி எங்களை ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி வச்சது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, தமிழுக்காகவே வாழ்ந்த பத்திரிகை தமிழ்நாடு நாளிதழ். பிற லாங்குவேஜ் மன்னிக்கணும், இப்போ இங்கே வந்துட்டதுனால எனக்கும் அப்படியே மற்ற லாங்குவேஜை கலந்து பேச வேண்டிய ஒரு இது வள வளர்ப்புக்கு வந்துட்டேன். தமிழை தவிர வேறு மொழி இதெல்லாம் சமஸ்கிருத வார்த்தைகளெல்லாம் அதில் எழுதக்கூடாது, பஸ்ஸுன்னு எழுதக்கூடாது, பேருந்துன்னு தான் எழுதணும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் மறக்கக்கூடாது, மறந்துடக்கூடாது. அந்த த பராசக்தியில் ஒரு பத்திரிகை ஆசிரியர் கைதுங்கிறது, பத்திரிகை நிறுவனர் கைதுங்கிறத காட்டுறது, அதுவும் இந்தி ஆதிக்க இந்தியை எதிர்ப்ப எதிர்த்ததற்காக, அந்த மாணவர்களுக்கு உதவி செய்ததற்காக, மாணவர்களுக்கு உதவி என்ன செய்திகள் போட்டதற்காக, பணம் கொடுத்ததற்குன்னு சொல்லி கைது பண்ணாங்க. இது ஒரு சரித்திர சம்பவம். நான் மதுரை கல்லூரி வாசல் முன்னால் ரிப்போர்ட்டராக அந்த போலீஸுக்காரர்களோடு இருந்துட்டேன். அந்த ஹாஸ்டலை போய் பார்த்தேன், ரத்தம் தெரிச்சிருந்தது அந்த இதில், அந்த ஹாஸ்டல் மா இதில் சோத்துகள் எல்லாம் அந்த அளவுக்கு ரிசர்வ் போலீஸ்காரர்கள் வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதை நான் நேராகவே போய் பார்த்தவன். நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன். எனக்கு அந்த வரலாறுலாம் இன்னும் எனக்கு மறையலை. அந்த இ ஆதிக்க இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள நானும் ஒருத்தங்கிற பெருமை எனக்கு இருக்குது. இது வெடித்ததே வடக்கு மாசி வீதியில் உள்ள காங்கிரஸ் அலுவலகத்துக்கு முன்னால் தான் வெடித்தது. மாணவர்கள் ஊர்வலமாக செல்லும் பொழுது காங்கிரஸ் அலுவலகத்திலிருந்து வீரையா என்கின்ற பேச்சாளர் புகு இந்த ஊர்வலத்துக்குள்ளே புகுந்து ஒரு மாணவனை வெட்டினார் அப்படிங்கிறது தான் நாங்கள் பார்த்த செய்தி. அதை தான் நாங்கள் போட்டோம். அதெல்லாம் இந்த பராசக்தியில் இடம்பெற்றிருக்கா இல்லையா இதுன்னு தெரியலை. இருந்தாலும் அதெல்லாம் பதிவு பண்ணணும், அதெல்லாம் மறக்கக்கூடாதுங்கிறது என்னை போன்ற ஒரு ஆர்வலர்களுக்கு விருப்பமாக இருக்குது. சரி, அடுத்து இந்த பிக் பாஸ் நேற்று ரெட் கார்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? சு கமருதீனுக்கும் பாருவுக்கும் ரெட் கார்டு கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ண ராவடி, ராவடின்னு சொல்கிறதா காம கூத்துன்னு சொல்கிறதா, அந்த அளவுக்கு இவங்க வந்து கேவலப்படுத்தியிருந்தாங்க பிக் பாஸை. அவன் உச்சகத்தமாக அந்த சாண்ட்ராவை எட்டி உதைச்சி காருக்கு வெளியே தள்ளினதெல்லாம் ரொம்ப கொடூரமானது.
அந்த பெண் வந்து முட உடனடி உடனடியாக முதலுதவி செய்யப்பட்டு அவர் வெளியே வந்து இவங்க மன்னிப்பு கேட்டதெல்லாம் போன பிறகு அன்றைக்கி நைட்டு ஒரு ரெண்டரை மணி அளவில் அந்த அம்மா மறுபடியும் ஆஸ்பத்திரியில், வெளியே ஆஸ்பத்திரி, பனிமலர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனதாக ஒரு தகவல் வந்தது. அது உண்மையாக பையன் பொய்யான்னு தெரியல. நான் என்னமே இங்கே பிக் பாஸில் இருக்க மாட்டேன், நான் என் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லதை அவங்க பிக் பிக் பாஸ்காரங்க கேட்கலையாம். கேட்காம அவங்கள மறுபடியும் இதுக்குள்ளே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியலை. அது உண்மையாக இருக்கக்கூடாது அப்படி. ஏன்னா மறுபடியும் பனிமலர் ஆஸ்பத்திரியில் போய் சேர்கிற அளவுக்கா நான் அர்த்த ராத்திரியிலே நடந்திருக்கு. எவ்வளோ மோசமான ஒரு செயல் பாருங்கள். இப்போ அவர் அந்த சாண்ட்ரியாவுடைய கணவர் வந்து கமருதீன் மேலே நான் கேஸ் போட போகிறேன் அப்படின்னு அங்கே வெளியே சுற்றிக்கிட்டு ரொம்ப நண்பர்கள்ட்ட எல்லாம் ரொம்ப ஆவேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ தெரியல, பார்க்கலாம் அது எப்படி போகுங்கிறது தெரியலை. ஆனாலும் டிஆர்பி ரேட்டை ஏற்றுவதற்காக பார்ட்டிசிபெண்ட்ஸ்களை தூண்டி விட்டு ஆபாசமாக நடிக்க விட்டு ஆபாசமாக பேச விட்டு அதை வேடிக்கை பார்க்குறதுங்கிறது ரொம்ப கேவலமான செயல் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், அது நல்லதில்லை அப்படின்ட்டு நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ணிக்கிறேன். பாலா, டைரக்டர் பாலா ரொம்ப நாளாக சும்மா, அதாவது எந்த இதுலேயும் இல்லாமல் ஈடுபடாமல் இருந்தார். இப்போ வருஷப்பிறப்பு அன்னைக்கு அவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய மகள் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து திருவண்ணாமலையில் சுவாமி தரிசனம் பண்ணி ஸ்பெஷல் பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா, பாலா தயாரிக்கிற படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ண போகிறதாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் டைரக்டர் பாலா அங்கே ஏற்கனவே ஒரு மாதம் அங்கே டேரா போட்டு அங்கே திரைக்கதைகள்லாம் வேறொரு படத்துக்கு அவர் இயக்கத்தில் ஒரு திரைக்கதை அமைத்து இயக்கத்தில் வர்றதுக்காக ஒரு படம் தயார் பண்ணியிருக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு செய்தியும் வந்தது. ஆக இந்த தடவை பாலா தயாரிக்கும் படம் ஒன்றும் இருக்குது, அவர் டைரக்ட் பண்ணுற ஒரு படமும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் ஏவிஎம் சரவணன் படத்தை இன்றைக்கி திறந்து வச்ச இது சொன்னேன் இல்லையா, அதில் அவர் சொன்னார், உலகநாயகன் கமல்ஹாசன் பேசும்போது என்ன சொன்னார்னா, அவர் வந்து இன்ஸ்டியூஷன், ஏவிஎம் என்பது ஒரு இன்ஸ்டியூஷன், சரவணன் என்பவர் ஒரு இன்ஸ்டியூஷன், அந்த இன்ஸ்டியூஷன்லேருந்து வந்தவங்க எல்லாருமே இன்ஸ்டியூஷனாக இருக்காங்கங்கிறது தான் பெருமை, இது இன்னும் வளரணும் அப்படின்னு அவர் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.